வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர் கொஷின் நிறைய கொஷின் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கெல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். நான் கொடுக்குற ஆன்சரில் எதுவும் மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வீரமணி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கேட்டுக்கிறாங்க. சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணுறாராம். சிக்ஸ் மந்த்தாக வந்து ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் large and mid cap, multi cap fund, manufacturing fund, Kotak small cap ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். பத்து பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது அவருக்கு ஆகுது. உங்களுடைய கோல் பீரியட் வந்து ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் கோல் பீரியட் தான் பார்க்கணும். டென் பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஸோ இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டி இயர்ஸில் தான் உங்களோட டார்கெட் வைக்கணும். அது வரையும் இந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதாவது நாலு ஃபண்டில் நாலாயிரம் நாலாயிரம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு மாதத்துக்கு பதினாறாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வேளை Market எதுவும் கிராஷ் ஆகுதுன்னு நீங்கள் வாங்கின என்ஏவிலேருந்து ஒரு eight percent or ten percent இறங்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து சம் லம்சம் அமௌண்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய க்ரோத்து இன்னமும் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. How to option premium D K Nifty spot or contract அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Any formula to calculate premium அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஃபியூச்சர் வச்சு எந்த ஒரு இதுவுமே வந்து ப்ரீமியம் வந்து குறையாது. ஸ்பாட்டு ஸ்பாட் வந்து என்ன ட்ரேட் ஆகுது அதுதான். ஸ்பாட்டு வச்சு ட்ரேட் பண் ட்ரே சாரி ஸ்பாட்டு தான் வந்து நமக்கு வந்து செட்டில்மெண்ட்டு. ஃபியூச்சருக்கு தகுந்த மாதிரி செட்டில்மெண்ட்டு கிடையாது. இது வந்து எப்படி ஆப்ஷன் ப்ரீமியத்தை வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா intrinsic value plus time value. Intrinsic வேல்யூனா அதாவது உள்ளார்ந்த மதிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளார்ந்த மதிப்பும் ப்ளஸ் டைம் வேல்யூ எவ்வளோ நாள் இருக்குது எக்ஸ்பிரி, இதுதான் வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தை வந்து கால்குலேட் பண்ணுற ஒரு ஃபார்முலா. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சங்கர் கணேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. உங்கள் சேவைகளுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப thanks sir.
நீண்டகால பங்குதாரராக பங்குகளை வாங்கிய பிறகு அதனுடைய நகர்வுகளை தொடர்ந்து கண்காணிக்க சிறந்த வழி எது என்பதை சற்று விளக்கினால் உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஒரு கம்பெனி வந்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து அந்த கம்பெனியோடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் தான். அதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. ஒரு கம்பெனி வந்து தொடர்ந்து லாபமே கொடுத்துட்டு இருக்கிற கம்பெனி வந்து தொடர்ந்து ஏறிட்டு இருக்கும், நல்லா பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஒரு குவார்டர் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்குது, அடுத்த குவார்டர் பிக்கப் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து nothing to worry. But every quarter வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது, ப்ராஃபிட்லேருந்து நஷ்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது, அதனுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து இறங்கிட்டு தான் இருக்கும். So every three months once அந்த கம்பெனி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் வந்து சிறந்த வழி. அதுக்கப்புறமா வந்து சம் நியூஸ்லாம் வரும், ப்ரொமோட்டர் எதுவும் பிளெச் பண்ணிட்டாங்களா அதை பார்க்கணும், இல்லை பைபேக் பண்ணுறாங்களாங்கிறது பார்க்கணும், ஏதோ Dividend கொடுக்குறாங்களான்னு பார்க்கணும். அதாவது Dividend கொடுக்குற கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து அதுக்குன்னு விஇடியில் நல்ல கம்பெனியானு என்கிட்ட கேட்காதீங்க. Dividend ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய லாபத்தில் உங்களுக்கு வந்து ஷேர் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது லாபம் பண்ணுற கம்பெனி தான் வந்து ஷேர் கொடுப்பாங்க. அதனால் வந்து இந்த இதெல்லாம் பாருங்கள், Dividend ஈல்டு பாருங்கள், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் பாருங்கள். அது பார்த்தாவே போதும் ஒரு கம்பெனி வந்து நீங்கள் வந்து லாங் டேர்ம் வச்சிருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து தினேஷ்குமார் நாமக்கல்லேருந்து கேட்டுக்கிறாரு. Sir, I have bought N T P C green one hundred nine rupees two thousand quantity வாங்கியிருக்கிறாராம், என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுற மாதிரி இருந்தால் லோ ஹோல்டு பண்ணுங்கள், இல்லை ஷார்ட் டேர்ம் அப்படின்னா தான் ஒரு one one twenty to one thirty வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட் ஆகிடுங்க. ரொம்ப மூவ்மெண்ட் குறைவான ஸ்டாக்கு தான், பட் லாங் டேர்ம் அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து சுகன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. May park amount that I need six month இந்த corporate bond, mutual fund or debt ஃபண்ட்னு கேட்டுக்கிறாரு. ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கார்பரேட் பாண்டு அதை விட டெப்ட் ஃபண்டு கரெக்டு. மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிடாதீங்க, ஆறு மாதத்தெல்லாம் அது வந்து கேரண்டின்னு சொல்ல முடியாது. டெப்ட் ஃபண்ட் ஆர் எஃப்டி இதுதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கார்பரேட் பாண்டு சிக்ஸ் மந்த் பீரியடுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து எஃப்டி ட்ரை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சார்லஸ் காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு கொஷின் கேட்டுக்கிறாரு. நான் உங்களுடைய பெய்டு கிளைண்ட், நீங்கள் தரக்கூடிய break out stock swing alert இதன் மூலமாக நீங்கள் தரக்கூடிய ஸ்டாக்கில் ப்ராஃபிட் வருகிறது. என்னுடைய சந்தேகம் என்னவென்றால் இதன் மூலமாக நமது மணியை பல மடங்காக ஆக்க முடியுமா? லாங் டைம் மூலமாக மணி பல மடங்காக முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. என்ஹெச் ப்ராஃபிட்டில் இருக்குது.
ஆனால் அது வந்து ப்ராஃபிட் பண்ணல, அமௌண்ட் வந்து லாக் ஆகிருக்குது, இப்போ அடுத்த ஸ்டாக் நான் எப்படி பை பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆக்சுவலாக ஸ்விங் அலர்ட் பொறுத்தவரையும், பிரேக் அவுட் ஸ்விங் அலர்ட் பொறுத்தவரையும் அதனுடைய ஜாயின் பண்ணுறவங்க அதனுடைய பின் பண்ணிக்கிற கமெண்ட் வந்து படிக்கணும். உங்களுடைய கேபிட்டலை வந்து six times to eight times தான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். ஒரு நாலு லட்ச ரூபா வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரமாக வந்து நீங்கள் வந்து பிரிச்சுக்கணும். ஒவ்வொரு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கும் ஐம்பதாயிரங்கிறது இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். நாலு லட்ச ரூபா வச்சிருக்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு பிரேக் அவுட் கொடுக்குறேன் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய்க்கு அதே பிரேக் அவுட் வாங்கிட்டுனா அடுத்த நான் பிரேக் அவுட் கொடுத்தேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு கூட ஹோல்டிங்கில் இருக்கும், ஒவ்வொன்றும் வந்து ஒரு மாதத்துக்கு கூட ஹோல்டிங்கில் இருக்கும். ஸோ அந்த ஒரு மாதத்துக்கு நான் நடுவில் கொடுக்குற எந்த ஒரு அலர்ட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். உங்களுடைய கேபிட்டலை ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து பாலசரவணன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்துருக்குது சென்னையிலேருந்து. அவர் என்ன கேட்டுக்கிறாரு அப்படின்னா, ஒரு ஸ்மால் டவுட், எஃப்ஐ செல் பண்ணுறாங்க அப்படின்னா டிஐஎஸ் பை பண்ணுறாங்க, பை பண்ணால் தானே அது வந்து கம்ப்ளீட் ஆகும். அப்போ டிஐஎஸ் ஹை ப்ரைஸில் தான் வாங்குவாங்களா? எஃப்ஐஸ் பை பண்ணுற ஷேர்ஸ் எல்லாம் யார் செல் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஒரு Share வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ்ஏ தான் செல் பண்ணணுங்கிறது கிடையாது, ரீட்டைல் ட்ரேடரும் செல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டும் செல் பண்ணுவாங்க, அந்த கம்பெனியில் இருக்கிற ப்ரொமோட்டர்ஸ் கூட செல் பண்ணலாம். ப்ரொமோட்டர்ஸ் வந்து பீரியர் இன்ஃபர்மேஷனோடு அவங்க வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு கம்பெனியோட Share வந்து செல் பண்ணுறவங்க எல்லாமே வந்து எஃப்ஐஸ் தான், டொமஸ்டிக் தான் சொல்ல முடியாது. அதே மாதிரி பை பண்ணுறவங்க எல்லாமே டொமஸ்டிக்னு சொல்ல முடியாது. அவங்களும் one of the participant, retail investors, domestic, அதுக்கடுத்து வந்து ப்ரொப்ரேட்டர், அதுக்கப்புறம் வந்து கம்பெனியோட ஓனர்ஸ், இது எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது இவங்க தான் பண்ணுறாங்க, இவங்க தான் செல் பண்ணுறாங்கிறது எதுவும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து லைஃப் ஷார்ட் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சிஎஸ்கே அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வாங்கலாமா? இது லிஸ்ட் ஆகும்போது கரெக்ட் ப்ரைஸில் இருந்து இன்க்ரீஸ் ஆகுமா, கரண்ட் ப்ரைஸ்லேருந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. சிஎஸ்கே அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இருக்குது டூ ஹண்ட்ரட் ருபீஸ்னு நினைக்கிறேன். பட் அது வந்து நீங்கள் வந்து பை பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ என்ன சிஎஸ்கே வந்து நல்லா அபாரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் வந்து சிஎஸ்கே ஒன் நைன்ட்டியா ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸில் இருக்குது. அது வந்து ஒன் Rupee ஷேர்ஸ்ன்னு நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ரமி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து கேட்டுக்கிறாரு. How to judge if the market is over valued or under வேல்யூடுன்னு கேட்டுக்கிறாரு. அதாவது Market வந்து over value or under value அப்படிங்கிறத விட ஸ்டாக் வைஸ் பார்க்கும்போது சம் ஃபேக்டர்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஒரு ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூவாக இருக்குதா இல்லை அண்டர் வேல்யூவாக இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, அதாவது பிஇ ரேஷியோன்னு சொல்லுவாங்க. பிஇ ரேஷியோ பார்க்கணும். ரெண்டாவதாக வந்து ப்ரைஸ் டு புக் வேல்யூ அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அது பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் டு க்ரோத் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அதாவது பெக் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. இந்த மூணும் பார்க்கணும். இந்த மூணுமே வந்து பார்த்து தான் வந்து ப்ரைஸ் அந்த ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூவா இல்லை ஓவர் வேல்யூவா அப்படிங்கிறத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். Market டை பொறுத்தவரையும் ஓவர் வேல்யூ அண்டர் வேல்யூவான்னு பார்க்குறோம் அப்படின்னா கண்டினியூ, அதாவது ஒரு நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு ஒரு இமீடியட்டாக ஒரு லைக் ஒரு டென் பர்சன்ட் Market ஏறிடுச்சு அப்படின்னா அது வந்து ஓவர் வேல்யூன்னு மார்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி டென் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து அண்டர் வேல்யூன்னு மார்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த கிரீட் ஃபியர் அப்படின்ட்டு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது, அதை பொறுத்து. ஓகே, அதுக்கடுத்தா வந்து லோகேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஏன் சார் பெட்ரோல் கேஸ் இபிக்கு வரிக்கு மட்டும் இன்புட் கிரெடிட் கொடு எடுப்பதில்லை அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இன்புட் கிரெடிட்னா ஜிஎஸ்டியில் ஏதோ ஃபைல் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ண முடியாது. பெட்ரோல் நான் போட்டேன், நான் வந்து ஜிஎஸ்டியில் கிளைம் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து பண்ண முடியாது. சி எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி ஹோல்டராக இருக்கிறீங்க, போய் கடையில் போய் நகை ஒரு பத்து பவுன் வாங்குறீங்க, அதுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து பவுனுக்கு ஜிஎஸ்டி நல்லா நான் வந்து என்னுடைய ஜிஎஸ்டி நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியாது. அதாவது ஜிஎஸ்டி பொறுத்தவரை எது எதுக்கு கிளைம் பண்ணணும் அப்படின்னு அவங்கெல்லாம் சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. சி எக்ஸாம்பிள், ஒரு ஆஃபீஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸுக்கு தேவையான கம்ப்யூட்டர் வாங்குறீங்க, பிரிண்டர் வாங்குறீங்க, ஜெராக்ஸ் மிஷின் வாங்குறீங்க, ஏசி வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய ஜிஎஸ்டி வந்து நீங்கள் வந்து இன்புட்டு கொண்டு வரலாம். அதை விட்டு நான் வந்து பெட்ரோல் போடுறதுக்கு, இபியில் பணம் கட்டினதுக்கு, அதுக்கப்புறமா வீட்டு வரி ரசீது கட்டினதுக்கு, சினிமா பார்க்குறதுக்கு நான் டேக்ஸ் கட்டினேன், மளிகை பொருள் வாங்குறதுக்கு டேக்ஸ் கட்டினேன் அப்படிங்கிறத அதெல்லாம் போய் கிளைம் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஓகே, தம்பி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. சாரி, ஹுசேன் ராமநாதபுரம் இங்கேருந்து ஒரு ஐடியில் கேட்டிருக்கிறாரு. What is buyback அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ரீசெண்ட்லி வந்து டேன்லா கம்பெனி வந்து டிசைடட் பைபேக் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது பைபேக் அப்படின்னா அவங்க கம்பெனி Share வந்து அந் அவங்களே ப்ரொமோட்டருங்கள வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறாங்கன்ட்டு அர்த்தம். இப்போ ரீசெண்டாக வந்து டிசிஎஸ் வாங்கினாங்க. அதாவது ஒரு கம்பெனி வந்து அவங்ககிட்ட வந்து சர்ப்ளஸ் அமௌண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது மற்ற ஷேர்ஸ்லாம் வாங்காத என்னுடைய கம்பெனியை வந்து நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு பைபேக் பண்ணுவாங்க. ஒரு இரநூறு கோடிக்கு நான் வாங்குறேன் அப்படிம்பாங்க. அதாவது இன்றைக்கி நூறுரூபாயில் ஒரு Share வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா நான் வந்து டென் பர்சன்ட் ப்ரீமியத்தில் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்குவாங்க. அவங்க கம்பெனி ஷேரை வந்து Market லேருந்து ப்ரீமியத்தில் தான் வாங்குவாங்க. டிஸ்கவுண்ட்டில் வாங்கினாங்கன்னா அந்த Share ப்ரைஸ் வந்து இறங்கிடும். அதனால் வந்து ப்ரீமியத்தில் கொடுத்து வாங்குவாங்க. சக்தி திருச்சியிலேருந்து கேட்டுக்கிறாரு, பங்குச்சந்தையில் கிடைக்கும் லாபம் எங்கிருந்து வருகிறது? பங்குச்சந்தையில் தவறு செய்யும் முதலீட்டாளர்களின் நட்டத்திலிருந்து தானே லாபம் வருகிறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. சத்தியமாக அப்படி கிடையாது. பங்குச்சந்தைங்கிறது ஒரு பொருளை வாங்குறீங்க, ஆனால் விற்கிறவங்க வந்து நட்டத்தில் விற்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? சி எக்ஸாம்பிள், ரிலையன்ஸ் இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாயில் நீங்கள் வந்து ஒரு நூறு Share வாங்குறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு செல்லர் கொடுத்துருப்பாங்க, நூ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒருத்தர் கொடுத்த ஷேரை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, ஓகே. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயில வா விற்றவர் ஆயிரம் ரூபாயில கூட வாங்கியிருக்கலாம்ல.
ஆயிரம் ரூபாயில வாங்கிட்டு அவர் வந்து ஐநூறுரூவா ப்ராஃபிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு விற்றுருக்கலாம்ல. இல்லை சம் மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க ஹோல்டிங்ஸ்லேருந்து செல் பண்ணியிருக்கலாம்ல. இல்லை சம் எஃப்ஐஸ் அவங்களுடைய ஹோல்டிங்லேருந்து செல் பண்ணியிருக்கலாம்ல. அதனால் ஒருத்தருடைய லாபம் தான் இன்னொருத்தருடைய நஷ்டங்கிறது கிடையாது. அது பாட்டுக்கு பங்குச்சந்தைங்கிறது வளர்ந்துக்கிட்டு வருது, ஏறிக்கிட்டு இருக்கிறது. இங்கே வாங்குறவங்க இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, இங்கே வாங்குறவங்க இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து பிரியதர்ஷினி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hello sir, mutual fund recommend பண்ணுங்கள், மந்த்லி எஸ்ஐபியில் முப்பதாயிரம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கு வந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். அதாவது மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு எதாவது ஐடியா வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நாங்கள் வந்து ரிப்ளை கொடுப்போம். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அதுக்கு வந்து சம் சார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா சும்மா சொன்னால் யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. ஏதாவது கொஞ்சம் காசு வாங்கிட்டு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சமான இதுன்னா அது வந்து ஃப்ரீ அட்வைஸாகவே நான் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அவர் என்ன கேட்டுக்கிறாருன்னா, geopolitical war extended to third world war means your advice to close all stock option all stock position அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது மூணாவது உலக போர் வந்தால் உங்களுடைய இது எல்லாமே க்ளோஸ் பண்ணி சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ShareMarket பொறுத்தவரையும் ரொம்ப அட்வான்ஸ். ஒன்று நடக்குது அப்படின்னா அது முன்கூட்டியே கணிக்கிற திறமை யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் தான் இருக்குது. ஸோ ShareMarket பொறுத்தவரையும் தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே Market வந்து பாட்டத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா நான் எல்லாத்தையுமே செல் பண்ண சொல்லிடுவேன். எவ்ரி திங் கம்ப்ளீட்டாக செல் பண்ணிவிடுங்கன்ட்டுருவேன். லோவர் லெவலில் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பெரிய கிடைக்காத சரக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? பட் அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. அதில் வரத்துக்கு வாய்ப்பு ஆஸ் ஆஃப் now இல்லை. நாகராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடிந்து வந்துருக்குது. டாடா மோட்டார்ஸ் லாங் டேர்முக்கு நூறு நூறு Share வச்சுருக்கிறேன். சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் இருக்குது. ஃபைவ் இயர்ஸுக்கு ஹோல்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிறாரு. ஹோல்டு பண்ணலாம். அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, அதுக்கடுத்து வந்து மதன் அப்படிங்கிற ஐடிலேருந்து கேட்டிருக்கிறாரு. ரொம்ப புலம்பி இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கோவிட் முதல் மார்க்கெட்டை பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லோரும் போலையும் நானும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எண்பதாயிரம் லாஸ் பண்ணிட்டேன். உங்கள் தீபாவளி ரெக்கமெண்டேஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் பார்த்தேன், அதில் செம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தீபாவளி ரெக்கமெண்டேஷன் பார்த்தேன், அதுலேயும் எந்த ஸ்டாக்கும் வாங்கலை, அதுலேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முறை வாங்கியே தீர வேண்டும் என்று இருபதாயிரம் வைத்து ஆரம்பித்தேன். அஞ்சு கம்பெனி ஷேர்ஸ் வாங்கினேன். இப்போ அந்த இருபதாயிரங்கிறது எழுபதாயிரம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சு. இப்போ தான் வந்து ரெண்டு பர்சன்ட் ப்ராஃபிட்டுக்கு வந்துருக்குது.
நான் வாங்காத, அதான் நீங்கள் சொல்லி நான் வாங்காத கம்பெனி வந்து BSE, ஹெச்ஏஎல், சிடிஎஸ்எல் இந்த மூணு Share தவிர மற்றதெல்லாம் வாங்கினேன். இந்த மூணு Share தான் ராக்கெட் வேகத்தில் போயிட்டுருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா நான் போட்ட அமௌண்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவர் வாங்கின ரேட்டு சொல்லிக்கிறார். Tata motor, Natco pharma, R V N L, N C C, Bajaj housing, Suzlon வாங்கியிருக்கிறாரு. ஓகே, பட் இது வாங்கியிருந்தாருன்னா BSE, ஹெச்ஏஎல், சிடிஎஸ்எல் வாங்கி நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும். எனிவே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பண்ணுங்கள். இருக்கும்போதெல்லாம் சம் ஷேர்ஸ் வந்து வாங்கி வைங்க. ஓகேங்களா? நாகராஜ் புதுக்கோட்டையிலேருந்து கேட்டிருக்கிறாரு, வால்நட் கம்ப்யூட்டர்ஸ் மந்த்லி எக்ஸ்பிரியில் புட் ஆப்ஷன் பை பண்ணி வச்சுருந்தா நாட்டில் ஏதாவது கெட்டது நடக்காதா, வார் வராதா, நோய் தொற்று வராதா அப்படின்னு நினைக்க தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் தோணுமான்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது இது வந்து ஹியூமன் பிஹேவியர், ஓகேங்களா? அதாவது நாம் ஒரு புட் ஆப்ஷன் வாங்கியிருப்போம், அது சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு லாட்டு மூணு லாட்டு வாங்கியிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது ஒரு பெரிய கிராஷ் வராதா நாளைக்கு Market, இந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின புட் ஆப்ஷன் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போவாதா அப்படின்னு நினைக்க தோணும். இது வந்து மனிதனுடைய இயல்பு. அதாவது டாக்டர்ஸ் என்ன நினைப்பாங்க, கிளைமேட் உடனே சேஞ்ச் ஆகணும், மழை அதிகமாக வரணும், நிறைய பேர்த்துக்கு வந்து காய்ச்சல் வரணும், நம்ம நம்ம நமக்கு நிறைய பேஷண்ட் வரணும் அப்படின்னு டாக்டர்ஸ் நினைப்பாங்க. நான் எல்லா டாக்டர்ஸும் சொல்லலை. அதே மாதிரி லாயர்ஸ் என்ன நினைப்பாங்க, எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கணும், நம்மக்கிட்ட கேஸ் நிறைய வரணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அது மாதிரி தான் இப்போ நான் என்ன நினைப்பேன், Market டில் நல்லா ஸ்விங் இருக்கணும், நல்லா அப் கீழே மேலே மேலேயும் கீழே இருக்கணும் அப்படின்னா தான் நாம் வந்து கால்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ இது வந்து ஹியூமன் பிஹேவியர், ஓகேங்களா? நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுதான் உங்களுக்கும் தோணி இருக்குது. நீங்கள் புட் ஆப்ஷன் வாங்கினோடனே Market வந்து கிராஷ் ஆகணும், நோய் தொற்று வராதா, நாட்டில் எதுவும் கெட்டது நடக்காதா அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க, ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே வர்றது தான். ஆனால் நான் சொன்ன மாதிரி டாக்டர்ஸ், லாயர்ஸ் இவங்க எல்லாமே வந்து ஏதாவது நடந்தால் தான் அவங்களுக்கு வந்து பேஷண்ட்டுங்க கேஸ்லாம் நிறைய வரும். ஆனால் நம்ம எல்லாமே நல்லா இருக்கணும், நல்லா சொத்து சுகத்தோடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு நாள் கழித்து அது யார் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஆள் மட்டும்தான் எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாம் நிம்மதியாக தூங்கணும், சொத்து சுகத்தை வந்து நிறையா சேர்த்து வச்சுருக்கணும், நிறையா வந்து பணமாக வச்சுருக்கணும் வீட்டில் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் யார் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் வந்து பார்க்குறேன் யார். ஓகே, அதுக்கடுத்து வந்து Karthik from Chennai. I am depositing five mutual funds every month for past one year. All deposit happening in same date of every month. So I remember in one of the video you have said, அதாவது நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரே டேட்டில் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் வந்து அஞ்சு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி ஒன்று, எட்டாம் தேதி ஒன்று, பதிமூ பதினஞ்சாம் தேதி ஒன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா Market எல்லா டைம்லையுமே நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. இன்கேஸ் ஒன்றாந்தேதியே தான் எனக்கு சம்பளம் வரும், ஒன்றாந்தேதியே நான் எல்லா அமௌண்ட்டையும் நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றாந்தேதி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் Market கிராஷ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். கிராஷ் ஆனது கரெக்டாக இருபத்தஞ்சாந்தேதி வரையும் நல்ல ஒரு நாலு பர்சன்ட் கரெக்ஷன் ஆகிட்டு மறுபடியும் அந்த ஒன்றாந்தேதி அன்னைக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் ரெக்கவரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிராஷ் ஆன டைமில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அந்த டைமில் ஏதாவது ஒரு எஸ்ஐபி உள்ளே வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதிகமான மியூச்சுவல் ஃபண்டில் போடுறவங்க எல்லாமே வந்து டேட்டு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க. ஒரே டேட்டில் வந்து எப்பயுமே வந்து போடக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. ஸோ ஒரு company stock long term investment பண்ணணும்னா என்ன அனலைஸ் பண்ணணும்னு கேட்டுக்கிறாரு. அது இந்த வீடியோவில் சொல்லிட்டேன் நான். சிடிஎஸ்எல் வாங்கலாமான்னு கேட்டுக்கிறாரு வெங்கடேசன் சேலம். கண்டிப்பாக வாங்கலாம். Every decline you can buy it. Okay, அதுக்கடுத்த வந்து மரியா அப்படிங்கிற ஒரு ஐடிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் கணக்கில் மூணு லட்ச ரூபாய் இருக்குது, முப்பதாயிரம் லாபம் இருக்குது. ஸோ மூணு லட்சத்து முப்பதாயிரம் இருக்குது. Share Market டில் மூன்றரை லட்சம் இருக்குது, அதில் வந்து முப்பதாயிரம் லாபம் இருக்குது. அப்படிங்கும்போது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது. மேலும் நகை கடன் ரெண்டரை லட்சம் உள்ளது. இந்த பங்கு மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் கணக்கில் இருக்கிற அமௌண்ட் எடுத்து நகைக்கடனை அடைத்து விடலாமா அல்லது நகைக்கடனை தனியாக இஎம்ஐ போன்று செலுத்தி க்ளோஸ் செய்ய முயற்சி செய்யலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து இந்த Share Market லேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் அவர் வந்து இரண்டு வருஷமாக போட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டரை லட்சம் உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா எம்எஃப்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு எடுத்துக்காங்க, ஷேர்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு அமௌண்ட் எடுத்துக்காங்க. எடுத்து உங்களுடைய நகைக்கடனை வந்து அடைச்சிட்டு நகையை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. ஏன்னா நகைக்கடனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போயிட்டுருக்கும். Eight percent ten percent interest cut கட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு பக்கம் இங்கே வர்ற லாபம் இங்கே வந்து நீங்கள் வட்டியாக கட்டிகிட்டு இருப்பீங்க. அதனால் வந்து ShareMarket மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க யாருமே வந்து கடன் இருக்கக்கூடாது. ஏன்னா கடன் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். உங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கும் க்ரோத் ஏறிட்டு இருக்கும். ஆனால் அதனுடைய க்ரோத்தை விட இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போயிட்டுருக்கும். அதனால் வந்து வட்டி இல்லாத யாராவது கடன் கொடுத்தாலும் வாங்கிக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ அது வந்து நகை கடனை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்னு நீங்கள் ஒன்று பே பண்ணுவீங்களே, அதையும் சேர்த்து நீங்கள் வந்து Market டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால் இதுதான் வந்து பெஸ்ட் வே அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நைன்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வந்துருச்சு. நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.